போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா? சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. நிறைய பயனுள்ள செய்திகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டே வரோம். அதிலும் ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் தொடர்ந்து காணொலிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கடகராசி குரு பெயர்ச்சியினுடைய பலன் சுருக்கமாக இருந்தாலும் தெளிவான விஷயங்களாக இருக்குங்கிறதுல எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. சரி, இதில் இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பதினொன்றில் இருந்தாருங்க. பதினொன்றில் நல்ல லாபஸ்தானத்தில் இருந்தார். நிறைய லாபங்கள் எல்லாம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பெரிய அளவில் லாபங்கள் எதுவும் இல்லை, நிறைய சிரமமாக தானே இருந்தது. இப்படியும் ஒரு சிலர் கேட்பாங்க. அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இவ்வளோ நாள் கடகராசி நண்பர்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகளாக இருந்தது. இப்போ பாருங்களேன், அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு நீங்கி குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருந்த குரு பகவான் பன்னெண்டுக்கு வரார். பன்னெண்டுனா விரயமாச்சே. நம்முடைய ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு, கடகராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு வராரு, நிறைய விரயங்கள் நடக்குமோ இதெல்லாம் நிறைய பயந்துக்குவாங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகம். தனக்காரகன்னு சொல்கிறோம், புத்திரக்காரகன்னு சொல்கிறோம், முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகத்தினுடைய பார்வை எந்த இடத்துல படுது? உங்களுடைய ராசிக்கு நான்கு, ஆறு, எட்டு இந்த ஸ்தானங்கள் எல்லாம் குருவினுடைய பார்வைப்படுது. சரி, அற்புதம் தானே. பன்னெண்டுல குரு இருக்கிறார், நிறைய விரயங்களை எல்லாம் செய்ய வச்சிருவாரோ அப்படின்லாம் நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விரயங்களாக இருக்கும். செலவுகள் நடக்கும். செலவுகள் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய செலவுகளாக இருக்கும். தொழிலுக்கு முதலீடு பண்ணலாம். ஏன்னா அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு முடிஞ்சது, இனி தொழில் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தலாம். கட்டடங்களுக்கு உண்டான முதலீடெல்லாம் செய்யலாம். ஒரு அற்புதமான முதலீட்டிற்குண்டான காலம்னு இதை எடுத்துக்கணும். ஏன்னா பன்னெண்டில் குரு சுபகிரகம் இல்லையா? சுபகிரகம் பன்னெண்டுக்கு வர்றாருன்னா சுப விரயங்கள் எல்லாம் செய்வோம். கட்டடம் கட்டுறது, தொழிலுக்கு முதலீடு செய்கிறது, இயந்திரங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கெல்லாம் முதலீடு செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உருவாக்கலாம். நிறைய பேர் பாருங்கள், எனக்கு வேலையில் பயங்கர பிரச்சனை, எந்த வேலையும் நிலையாக இல்லை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் மாறிட்டே இருக்கேன், என்னால் நிலையாக இருக்கவே முடியல, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார் இல்லையா? இதில் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஆறாம் வீடு, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். அதில் வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கும். வேலையில் அனுகூலமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, நிரந்தரமாக என்னால் ஒரு வேலையில் இருக்க முடியல, வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்லாம் நினச்சவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம், ஒரு நல்ல வளர்ச்சியான காலம். புதிய வேலை வாய்ப்பு, பொருளாதார உயர்வு, உங்களுடைய பதவியில் ஒரு உயர்வுகளை ஏற்படுத்துறது, சம்பள உயர்வு ஏற்படுறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் அற்புதமான பலன்களாக இருக்கும். குரு அவ்வளோ பிரகாசமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அதே போல் பாருங்கள், நிறைய கடன் சுமையில் இருக்கேன், எனக்கு நிறைய கடன் சேர்ந்துருச்சு, நிறைய வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன், என்னால் வட்டியிலேருந்து மீள முடியல, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். கடன் சுமைகளை எல்லாம் குறைச்சிக்கலாம். வட்டி விகிதம் இந்த அளவுக்குலாம் தேவையே இல்லை. கிடைக்கிறவங்கள்ட்ட எல்லாம் வட்டிக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு படாத பாடாக இருக்குதுன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு கடன் சுமைகள் குறையக்கூடிய, வட்டி சுமைகள்லாம் குறையக்கூடிய அற்புதமான காலம் கடகராசி நண்பர்களுக்கு. ரொம்ப நாளாக உடல் உபாதை இருக்குதுங்க, மருத்துவ செலவு பண்ணுறோம், ஆனால் பலன் இல்லாமல் இருக்குது, மருத்துவம் எனக்கு நிறைவான பலன் கிடைக்கல, இப்படி நினைத்த கடகராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம்தான். இந்த காலத்தில் குரு முழுமையாக பலன் கொடுக்கக்கூடிய, பார்வைப்படக்கூடிய ஆறாம் வீட்டால் நமக்கு என்ன நடக்குது? சுப பலன்கள் நிறைய கிடைக்குது. மருத்துவம் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நமக்கு ஒரு நன்மையான விஷயங்களை ஏற்படுத்தும். தாயாரோடு கொஞ்சம் இணக்கம் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக கருத்து வேறுபாடு இருந்ததுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் இணைந்து செயல்படுவாங்க. தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். வாகனத்தில் யோகங்கள் கிடைக்கும், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இதுவும் ஒரு புது செலவு தான், சுப செலவு தான் இது. வாகனங்கள் வாங்குகிறோம், அதாவது இடம் வாங்குகிறோம், இடத்துல முதலீடு செய்கிறோம், ஒரு வாகனத்தை வாங்குவதற்காக செலவுகள் செய்கிறோம், இதெல்லாம் சுப செலவுகள். இது போன்ற சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை கடகராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அமையுது. ஒரு வருட காலங்கள் குருவினுடைய பலன் இருக்குது. அதே போல் ரொம்ப தூரமாக நாங்கள் அலைஞ்சங்க, வாகனத்தில் பொழுதுக்கு எனக்கு செலவு வந்துக்கிட்டே இருந்தது, என்னால் வாகனத்தில் ஒரு நிறைவே இல்லை, சின்ன சின்ன விபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தியது, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் கடகராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. இருந்தாலும் செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்கிறோம். பன்னெண்டில் குரு இருந்ததுன்னா செலவு செய்யணும், அதை சுப செலவாக செய்துக்க வேண்டியது அவசியம். நம்ம வாகனத்திலேயோ இடத்துலையோ கட்டடத்துலேயோ முதலீடு கொள்ள போகும்போது இதில் சுப செலவு எதுவும் பண்ணலை, அப்படி ஏதாவது சூழ்நிலை உருவாகலை அப்படின்னா நமக்கு மருத்துவ செலவுகளையோ மற்ற விஷயங்களையோ தேவையில்லாத, இப்போ பொருள் திருட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, திருட்டு போயிட்டா போச்சே, அது அசுப விரயம் தானே. அதுபோல் ஏற்படாமல் சுப விரயங்களாக செய்வதற்கு ஒரு அற்புதமான காலம், நல்ல விஷயங்களெல்லாம் உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம், முதலீட்டிற்கு உண்டான காலம். சரி, குரு பலன் பன்னெண்டுலேயே இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நற்பலன்கள் ஏற்படணும். எல்லோருக்கும் நற்பலன்கள் ஏற்படணும் இல்லையா? அப்போ நம்ம இறை வழிபாடு ரொம்ப அவசியம் தானே. இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு நிகழ்வும் முழுமையாவது இல்லை.
அதனால தான் நம்ம ஒவ்வொரு காணொளிகள்லையும் பேசுகின்ற பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாடு வச்சுக்கோங்க, அந்த கோவிலுக்கு போகணும், அங்கே ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா தான் பலன் கிடைக்கும், இப்படியெல்லாம் சொல்லலை. நம்ம சொல்லக்கூடிய விஷயமே என்ன சொல்கிறோம், வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் உங்களுக்கு எது மனம் நிறைவை கொடுக்கின்றதோ அந்த கோவிலில் இறைவனை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறோம். இறை வழிபாடு கண்களை திறந்து அந்த சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கோவிலினுடைய வளாகத்தில் சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து நீங்கள் என்ன செய்யலாம், நல்ல ஒரு பத்து நிமிடங்களாவது தினமும் தியானம் செய்யுங்க. என்னென்ன தேவைகள் இருக்குது, நமக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்குது, என்னென்னலாம் பூர்த்தி செய்துக்கணுமோ அதையெல்லாம் இந்த புருவ மத்தியில் எண்ணமாக வைத்து அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமும் செய்யுங்க. தினமும் தினமும் இந்த வழிபாட்டு முறையும் தியானத்தையும் கோவிலில் செய்துக்கிட்டே வாங்க. எனக்கு கோவிலுக்கு போகிற அளவுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், நிற்க கூட எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ தொழில் சார்ந்த அலைச்சல்கள்லாம் இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட தூங்கி எழுந்த உடனே ஒரு பத்து நிமிடம் உங்கள் பெட்டு விட்டு எந்திரிப்பீங்கள, எந்திரிச்சோன்னா ஒரு பத்து நிமிடம் கண்களை மூடி அந்த இறைவனை நினைத்து இந்த புருவ மத்தியில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, இன்றைய நாள் நமக்கு எது எதெல்லாம் பூர்த்தி ஆகணுமோ அதையெல்லாம் இந்த புருவ மத்தியில் வச்சு கேளுங்க. அந்த இறைவனுடைய பாதத்தில் போய் சேரட்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய அத்துணை காரியங்களும் அற்புதமான பலன்களாக நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இடம், வாகனம் சார்ந்த யோகம், கடன் சுமைகள் குறையிறது, வேலையில் அனுகூலம், அலைச்சல்கள் குறையிறது, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. இதை சரியாக பயன்படுத்திங்க. இறை வழிபாட்டோடு மேலும் மேலும் வளர எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.